கைகளை உயர்த்தி ஒரு பத்து விசை இந்த வாக்குத்தத்தத்தை திரும்ப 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 சொல்லலாம். ஆமென். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய், திருப்பி கொள்ளுவாய். கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய்.
இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை தினமும் காலையில் ஒரு பத்து முறை குளித்த பின்னாடி சொல்லுங்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும்.
கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் மக்களை தங்கள் கையிலே வைத்திருப்பதற்காக வேற்று மத மூட பழக்க வழக்கங்களை கிறிஸ்தவத்துக்குள்ளாக கிறிஸ்தவத்தின் பெயரிலே நுழைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த வகையிலே தான் வருடத்தின் முதல் நாள் தோறும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தார் என்று சொல்லி, சென்ற ஆண்டுகளெல்லாம் துன்பம் அனுபவித்தீர்கள், இந்த ஆண்டு அதற்கு பதிலாக இன்பத்தை தருகிறார் என்பது போல சொல்லுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இதைத்தான் சொல்லுவார்கள். இந்த கருத்தை வலியுறுத்தும் விதமாக வேதாகமத்திலிருந்து சம்பந்தமில்லாத வசனத்தை எடுத்துக்கொண்டு வந்து பேசுவார்கள். எப்படி சாத்தான் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை சம்பந்தமில்லாமல் எடுத்து பயன்படுத்தினானோ அதே போல கிறிஸ்தவர்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மக்களை மேலும் பிரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாதந்தோறும் வாக்குத்தத்தம், ஆண்டவர் இந்த மாதத்திலே எப்படி நடத்துவார், ஆண்டவர் இந்த மாதத்திலே என்ன செய்ய போகிறார், இந்த இந்த மாதத்திற்கென்று வாக்கு கொடுத்திருக்கிறார், இந்த அடிப்படையில் தான் இந்த மாதம் நடக்கும் என்கிறது போல மாதத்தின் முதல் நாள் தோறும் வாக்குத்தத்தம் சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் பென்ஸ் ஜூலை மாதத்திலேக்கென்று ஒரு வாக்குத்தத்தத்தை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். அதன்படி இவர் கடவுளிடத்திலே ஜெபம் பண்ண போது கடவுளே கொடுத்தது போல இவர் சொல்லுகிறார்.
இந்த மாதம் ஆண்டவர் வந்து ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் ஜெபித்த போது நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய்.
உண்மையிலேயே இவர் கடவுளிடத்தில் ஜெபித்தது போது கடவுள் கொடுத்ததா என்று கேட்டால் இல்லை. இவர் வேதாகமத்திலிருந்து பாசிட்டிவான மக்களை பிரியப்படுத்துவதற்கு ஏதுவான வசனங்கள் எப்படியாகலும் இருக்கிறதா என்று தேடி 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 ஒரு வசனத்தை எடுத்து யாருக்கு சொல்லப்பட்டது, எதற்கு சொல்லப்பட்டது, எந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது என்கிறது எல்லாத்தையும் மறைத்து இந்த மாதத்திற்காகத்தான் ஆண்டவர் இந்த வசனத்தை பைபிள் எழுதி வைத்திருக்கிறார் என்கிறது போல பேசுகிறார்.
ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நீங்கள் இழந்ததை திரும்ப பெற்றுக் கொள்ளுவீர்கள். கைவிட்டு போனதை ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி இந்த பென்ஸ் வாக்கு கொடுக்கிறார். கடவுள் வாக்கு கொடுத்தது என்று சொல்லி பென்ஸ் வாக்கு கொடுக்கிறார். இதற்கு முன்பதாக ஜூன் மாதம், மே மாதம், ஏப்ரல் மாதம், மார்ச் மாதம், இந்த வருடத்தின் முதலாம் தேதி எல்லாம் ஆண்டவர் இப்படி எல்லாம் வாக்கு கொடுத்தார் என்று சொல்லி சொன்னான் அல்லவா, அது எல்லாம் பொய்யா?
ஆம், பொய் தான். அதை பொய் என்று சொல்லி இதே பென்ஸ் தான் ஒத்துக்கொள்ளுகிறார். காரணம், இந்த பென்ஸ் இந்த ஜூலை மாதத்துக்கு கொடுத்த வாக்கு என்ன? இதற்கு முன்பதாக நீங்கள் இழந்ததை எல்லாம் இந்த மாதத்திலே நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்லி. அப்போ இதற்கு முந்தைய மாதம் ஏப்ரல் மாதத்தை இவர்கள் இழந்திருக்கிறார்கள், மே மாதத்திலே இவர்கள் இழந்திருக்கிறார்கள், ஜூன் மாதத்திலே இவர்கள் இழந்திருக்கிறார்கள், என் ஜனவரி மாதத்திலிருந்து இவர்கள் பல காரியங்களை இழந்திருக்கிறார்கள். அந்த இழந்ததை எல்லாம் தானே இந்த ஜூலை மாதத்திலே தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்ததாக சொல்லுகிறார்.
உங்களிடத்திலிருந்து பறித்து கொண்ட அந்த ஆசீர்வாதம், உங்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம், ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நீங்க இழந்த அந்த பிசினஸ ஆண்டவர் திரும்ப தருவார்.
அப்போ அந்தந்த மாதங்களிலே அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பொய்யாயிற்று என்று தானே அர்த்தம். உதாரணத்திற்கு இந்த பென்ஸ் சென்ற மாதத்திலே என்ன சொன்னான்? இந்த மாதம் ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிற மாதம், எங்கள் எதெல்லாம் தோற்று போனீர்களோ அதிலெல்லாம் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி சொன்னான்.
இந்த மாதம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்த போது ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு இந்த மாதம் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற ஒரு மாதமாய்.
ஜூன் மாதத்துக்கு கடவுள் கொடுத்த வாக்கு உண்மையானால் ஜூன் மாதத்திலே தோற்று போனவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருப்பார்கள் அல்லவா? அவர்கள் வாழ்க்கையிலே தொழில் எல்லாம் வெற்றி பெற்றிருப்பார்கள் அல்லவா? ஆனால் இங்கே பென்ஸ் ஜூலை மாதத்திலே வந்து சொல்லுகிறான், நீங்கள் எல்லாம் இழந்து போனீர்கள், போன மாதத்திலே எல்லாம் இழந்து போனீர்கள், இந்த மாதத்திலே இழந்ததையெல்லாம் நீங்கள் பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள் என்கிறதாக சொல்லுகிறான்.
நீங்க இழந்த அந்த பிசினஸ ஆண்டவர் திரும்ப தருவார்.
இந்த வாக்குத்தத்தம் என்று சொல்லி மாதா மாதம் வருடா வருடம் கொடுப்பது இது கிறிஸ்தவத்துக்கு உரியது அல்ல. கடவுள் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் என்று சொல்லி வேதாகமத்திலிருந்து அங்கென்று அங்கென்று உருவி எடுத்துக்கொண்டு இதை கொடு என்று சொல்லி எல்லாம் சொல்லவில்லை. ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ அப்போஸ்தலர்கள் இதைத்தான் சொன்னார்கள், நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, மற்றபடி இந்த ஆண்டு இந்த ஆண்டிலே நீங்கள் இப்படி இருப்பீர்கள், சுகபோகமாக இருப்பீர்கள், இந்த மாதத்திலே நீங்கள் எல்லா நன்றாக இருக்கும், போன ஆண்டு எல்லாம் இழந்ததெல்லாம் என்று சொல்லி இந்த உலகத்திலே நீங்கள் விரும்புகின்றதை பெறுவீர்கள் என்கிறது போல எந்த வாக்குத்தத்தமும் கிறிஸ்தவத்துக்கு கடவுள் கொடுக்கவில்லை. வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் என்று சொல்லி. ஆனால் இவர்களோ மக்களை பிரியப்படுத்துவதற்காக, மக்களை பிரியப்படுத்தினால் அதிக காணிக்கை கிடைக்கும் என்கிறதற்காக வேதாகம வசனத்தை தங்களுக்கு ஆதாயமாக புரட்டி அதை மாற்று மதத்தவர்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்று சொல்லி ஜாதகம் கேட்பதை போல, குறி சொல்லுகிறவர்களை நாடி செல்லுகிறதை போல இன்றைய பாஸ்டர்கள் குறி சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த இன்றைக்குள்ள பாஸ்டர்கள் மாதா மாதம் வருடா வருடம் வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர்கள் அவர்கள் பாஸ்டர்கள் அல்ல, அவர்கள் ஜோசியக்காரர்கள், அவர்கள் குறிகாரர்கள். இந்த பெண் அடுத்து வேற்று மதத்திலே உள்ள ஒரு நம்பிக்கையை இந்த மாதத்திலே பரப்பி இருக்கிறார். என்ன, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பத்து முறை உச்சரிக்க வேண்டும், எல்லாரும் பத்து முறை சேர்ந்து சொன்னால் இந்த வாக்குத்தத்தம் பலிக்கும் என்கிறது போல ஒரு காரியத்தை அரங்கேற்றியுள்ளார்.
கைகளை உயர்த்தி ஒரு பத்து விசை இந்த வாக்குத்தத்தத்தை திரும்ப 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 சொல்லலாம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய்.
இது பொதுவாக வேறு மதங்களிலே காணப்படும். இந்த மந்திரத்தை பத்து முறை உச்சரியுங்கள், சில இடங்களில் நூற்றி எட்டு முறை உச்சரியுங்கள், இப்படியெல்லாம் வேறு மதங்களிலே இருக்கிறார்கள்.
இல்லை ஒரு பிஸ்னஸ் டீலிங் ஆகட்டும், இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை பத்து முறை மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசுங்க. காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். உங்களோட பேச்சை கேட்டு எல்லாருமே நடப்பாங்க.
எத்தனை முறை? பத்து முறை சொல்லுதல். அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படும்.
வேற்று மதங்களிலே இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படி உச்சரித்தால் அந்த அந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் என்கிறது போல அதே காரியத்தை இங்கே பென்ஸ் கிறிஸ்தவத்துக்குள்ளாக கொண்டு வந்திருக்கிறான். இதோ இந்த இவர் இவன் கொடுக்கின்ற இந்த செய்தியை பத்து முறை உச்சரித்தால் அதெல்லாம் நடக்கும் என்கிறது போல. அன்புக்குரியவர்களே, ஏமாற்று வேலை. ஆண்டவர் தீர்க்கதரிசி வழியாக சொல்லுகிறார், நீங்கள் புறஜாதி மார்க்கங்களை கற்றுக்கொள்ளாதீர்கள், வேறு மார்க்கத்தில் உள்ள மூட பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லி தெளிவாக சொல்லியும் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி புறஜாதி மார்க்கங்களை, ஜோசியக்காரர்கள் பின்பற்றுகின்ற வழிகளை, மந்திரவாதிகள் பின்பற்றுகின்ற வழிகளை கிறிஸ்தவத்துக்குள்ளாக நுழைத்து மக்களை தங்களுக்கு அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களை மனம் திரும்புங்கள், சத்தியத்தை அறியுங்கள், வேதாகம வசனத்தை திறந்து படியுங்கள். வேதாகமத்திலே இயேசு கிறிஸ்து இப்படி மாதா மாத வாக்குத்தத்தம் கொடுக்கவில்லை. பத்து முறை இதை உச்சரித்தால் நீ நினைத்த காரியம் நடக்கும் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொன்னார் தெரியுமா? அதிக வசனிப்பினால், நீங்கள் திரும்ப திரும்ப அதிக முறை உச்சரிப்பதனால் தங்கள் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அஞ்ஞானிகள் அப்படி நினைக்கிறார்கள். நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள். வாய்க்கு வந்ததை உளறுகிறதோ, ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறதோ, அப்படி செய்தால் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார் என்கிறதோ எல்லாமே மூட பழக்கம். அது அஞ்ஞான மார்க்கம், கடவுளை அறியாத மதங்களின் பழக்கம். நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய வழியை பின்பற்ற விரும்புகிறீர்களா, அல்லது இந்த பென்ஸ் போன்ற கள்ளப்போதகர்களுடைய வழியை பின்பற்ற விரும்புகிறீர்களா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள், மனம் திரும்புங்கள். இப்படிப்பட்ட வாக்குத்தத்த போதகர்கள் இல்லை, வாக்குத்தத்த போதகர்கள் அல்ல, மந்திரவாத போதகர்கள், இவர்களுடைய வழிகளை விட்டு விலகுங்கள். கடவுளுடைய வார்த்தையை நம்பி சத்தியத்தை விசுவாசித்து சத்தியத்தை பின்பற்றுங்கள். சத்தியத்தை பேசுகிறவர்களோடு கூட பழவுங்கள். கள்ளப்போதகர்களை விட்டு விலகுங்கள்.